ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் ஒரு புதிய திட்டத்தை வந்து கொடுத்துருக்காங்க. தமிழக பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2024-25 மானிய விலையில் வீடு கட்டி கொள்ளலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்ன சார் மானிய விலையில்? அதான் கலைஞர் கனவு இல்லம் கொடுக்குறாங்களே சார், அதுதானே சார் சொல்லிட்டு கேட்டிங்கனாக்கா அந்த திட்டத்துக்கும் இந்த திட்டத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. கலைஞர் கனவு இல்லம் கிடையாது. பிரதம மந்திரி வீடு வழங்கும் திட்டத்துலேயும் இது சேர்ந்தது கிடையாது. தமிழக அரசாங்கம் புதிய திட்டமாக இதை அறிவிச்சிருக்காங்க. 1 லட்சம் தனி வீடுகளுக்கு கட்டிக்கொள்ள மானியம் வழங்கப்படுகிறது. அதாவது 1 லட்சம் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மானிய விலையில் வீடு கட்ட கடன் கொடுக்குறாங்க. அது எப்படி சார், அது என்ன தகுதி சார், எப்படி சார் விண்ணப்பிக்கணும் என்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னாக்கா தமிழக அரசாங்கம் தமிழக பட்ஜெட்டில் தங்கம் தென்னரசு ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மானிய கோரிக்கையின் போது இந்த வீடு கட்டும் திட்டத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. கலைஞர் வீடு திட்டத்தில் கூடுதலாக இந்த மானிய கடன் கொடுக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1 லட்சம் தனி வீடுகளுக்கு தனியாக, இப்போ என்கிட்ட இடம் இருக்குது சார், நான் இடம் இருக்கிறதுனால எனக்கு வந்து கலைஞர் வீடு திட்டத்தின் மூலமாக எனக்கு கிடைக்கல, மானிய விலையில் வீடு கட்ட கொடுக்குறாங்க. உங்கள்கிட்ட நிலம் இருக்குது, அந்த நிலத்தில் நீங்கள் வீடு கட்டுறதுக்கு மக்கள் பயன்பாட்டிற்காக வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களுக்கு மானிய விலையில் வீடு கட்டலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நலிவுற்ற மக்களுக்கு பயன்பெறும் வகையில் தாமாக வீடு கட்டி கொள்ளும் திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்தை வந்து பார்த்திங்கனாக்கா தமிழக பட்ஜெட்டில் வந்து தங்கம் தென்னரசு ஐயா அவர்கள் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த தகவல் வந்து கூடிய விரைவில் இதற்கான அறிவிப்பு வெளியாகும். வந்த உடனே நம்ம சேனல் அப்டேட் பண்ணுவோம். இதற்கான அரசாணை வந்த உடனே என்னென்ன கொடுத்துருக்காங்க, எப்படி apply பண்ணோம் என்ற முழுமையான டீட்டெயில் வந்த உடனே நம்ம அப்டேட் பண்ணுறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.